Akilam media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய உலக முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். புலம்பெயர்ந்தவர்களுக்கு எதிராக பிரிட்டனில் வெடித்த பாரிய போராட்டம். இஸ்ரேலிய பிரதமரை கைது செய்ய உத்தரவிடுவேன், அமெரிக்காவிலிருந்து பறந்த அதிரடி அறிவிப்பு. நேபாளத்தில் பாராளுமன்ற தேர்தலுக்கான திகதி அறிவிப்பு. பாகிஸ்தானில் 35 பயங்கரவாதிகள் சுட்டுக்கொலை. ஏமன் மீது இஸ்ரேல் வான்வழி தாக்குதல். இஸ்ரேலுக்கு எதிராக கூட்டு நடவடிக்கைக்கு ஈரான் அழைப்பு. இஸ்ரேலிய குடியேறிகள் அல் அக்ஸா மசூதி வளாகத்தை தாக்கினர். ஸ்பெயின் மதுபான விடுதியில் வெடி விபத்து, 25 பேர் படுகாயம். 100% வரி விதிக்க வேண்டும் என மிரட்டிய ட்ரம்ப் பதிலடி கொடுத்த சீனா. தொடர்வன விரிவான செய்திகள். பிரிட்டனில் புலம்பெயர்வுக்கு எதிராக 1.5 லட்சம் பேர் சேர்ந்து மாபெரும் பேரணியை நடத்தியது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நேற்று சனிக்கிழமை இந்த மாபெரும் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. தீவிர வலதுசாரி ஆதரவாளரான டாமி ரொபின்சன் தலைமையில் நடைபெற்ற இந்த பேரணியில் சுமார் 1.5 லட்சத்துக்கும் அதிகமானோர் கலந்து கொண்டனர். இந்த பேரணியில் ஈடுபட்ட சிலர் காவல்துறையினர் மீதும் தாக்குதலை நடத்தினர். கூட்டத்துக்குள்ளிருந்து காவல்துறையினர் மீது போத்தல்களை வீசியதில் 26 பேர் காயமடைந்தனர். இதனைத் தொடர்ந்து அமைதியை சீர்குலைத்தல், வன்முறை தாக்குதல் உள்ளிட்ட குற்றச்சாட்டுகளில் 25 பேர் கைது செய்யப்பட்டனர். புலம்பெயர்ந்தோருக்கு எதிரான இந்த பேரணியை குறிப்பிட்டு பேசிய டெஸ்லா நிறுவனர் எலான் மஸ்க், பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் தலைமையிலான பிரிட்டன் அரசை கலைக்க வேண்டும் என்று கூறினார். போராட்டக்காரர்களுடன் காணொலி அழைப்பில் பேசிய எலான் மஸ்க், நீங்கள் வன்முறையை தேர்ந்தெடுத்தாலும் இல்லாவிட்டாலும் வன்முறை உங்களை தேடி வருகிறது. நீங்கள் எதிர்த்து போராட வேண்டும் அல்லது நீங்கள் இறந்துவிட வேண்டும். அதுதான் உண்மை என்று நினைக்கின்றேன் என்று தெரிவித்துள்ளார். மேலும் கட்டுப்பாடற்ற புலம்பெயர்வு பிரிட்டனை அழித்துவிடும் என்றும் அவர் எச்சரித்துள்ளார். இஸ்ரேலிய பிரதமர் நியூயார்க் நகரத்திற்கு வந்தால் கைது செய்து விடுவேன் என்று நியூயார்க் மேயர் தேர்தலில் போட்டியிடும் சோக்ரான் மம்தானி தெரிவித்துள்ளமை பேசுபொருளாக மாறியுள்ளது. நெதன்யாகு ஒரு போர்க்குற்றவாளி என்றும் காசா பகுதியில் இனப்படுகொலை செய்து கொண்டு இருப்பதாகவும் அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். நியூயார்க் டைம்ஸ் பத்திரிகைக்கு அளித்த பேட்டியில் ஒன்றிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். நவம்பர் 4ஆம் தேதி நியூயார்க் நகரில் மேயர் தேர்தல் நடைபெறவுள்ளது. இந்த தேர்தலில் மம்தானிக்கு வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருப்பதாக கருத்து கணிப்புகள் தெரிவிக்கின்றன. இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அமெரிக்காவிற்கு சென்றிருந்த போது அவர் மீது சர்வதேச பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்தது. எனினும் அவருக்கு எதிரான எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. அந்த வகையில் இஸ்ரேலிய பிரதமர் நெதன்யாகு நகரத்துக்குள் கால் வைத்தால் அவரை கைது செய்ய நியூயார்க் காவல்துறைக்கு உத்தரவிடுவேன் என்று கூறியுள்ளார். இந்த நிலையில் நெதன்யாகுவை கைது செய்ய உத்தரவிட உள்ளதாக மம்தானி தெரிவித்துள்ள கருத்து பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அத்துடன் மம்தானியின் இந்த கருத்து உலகின் இரண்டாவது பெரிய யூதர்கள் வசிக்கும் நியூயார்க்கில் கடுமையான எதிர்வினைகளை தூண்டும் என அரசியல் வல்லுநர்கள் எச்சரித்துள்ளனர். மேலும் நெதன்யாகுவை கைது செய்வது நடைமுறை சாத்தியமற்றது என்று சட்ட வல்லுநர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். இந்த கூட்டாட்சி சட்டத்தை மீறும் என்றும் சட்ட வல்லுநர்கள் குறிப்பிட்டுள்ளனர். ஆனால் பல உலக நாடுகளும் நெதன்யாகுவை கைது செய்ய வேண்டும் என்று தெரிவித்து வருகின்றனர். நேபாளத்தில் பாராளுமன்ற தேர்தல் அடுத்த வருடம் மார்ச் 5ஆம் தேதி நடைபெறும் என்று ஜனாதிபதி ராமச்சந்திர மவுடேலின் அலுவலகம் அறிவித்துள்ளது. நேபாளத்தில் இடம்பெற்ற போராட்டத்தை தொடர்ந்து புதிதாக நியமிக்கப்பட்ட பிரதமரின் பரிந்துரையின் பேரில் பிரதிநிதிகள் சபையை கலைத்த ஜனாதிபதி பவுடேல் பாராளுமன்ற தேர்தல் 2026 மார்ச் 5ஆம் தேதி நடைபெறும் என்று அறிவித்துள்ளார். ஆப்கானிஸ்தானில் தலிபான்கள் கடந்த 2021ஆம் ஆண்டு ஆட்சியை கைப்பற்றினர். அதன்பின் எல்லையோர மாகாணங்களில் பயங்கரவாத தாக்குதல் பல மடங்கு அதிகரித்துள்ளது. தடை செய்யப்பட்ட தெஹ்ரிக் இ தலிபான் பாகிஸ்தான் என்ற பயங்கரவாத அமைப்பினருக்கு ஆப்கானிஸ்தான் அடைக்கலம் கொடுப்பதே இதற்கு முக்கிய காரணம் என பாகிஸ்தான் குற்றம் சாட்டுகிறது. தலிபான்கள் அதனை மறுத்து வந்தாலும் தாக்குதல் தொடர் கதையாக உள்ளது. எனவே எல்லையோர மாகாணங்களில் இராணுவ வீரர்கள் தீவிர ரோந்து பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் கைபர் பக்துன்குவா மாகாணத்தில் கடந்த 4 நாட்களாக பயங்கரவாதிகளுக்கு எதிரான நடவடிக்கை முடுக்கிவிடப்பட்டது. இந்த நடவடிக்கையின் போது பஜவூர் மாவட்டத்தில் முகாமிட்டிருந்த பயங்கரவாதிகள் மீது இராணுவம் தாக்குதல் நடத்தியது. இதில் 22 பயங்கரவாதிகள் உயிரிழந்தனர். அதேபோல் தெற்கு வசிரிஸ்தான் மாவட்டத்தில் நடந்த பயங்கரவாத எதிர்ப்பு நடவடிக்கையின் போது 13 பேர் கொல்லப்பட்டனர். இதனை அடுத்து அவர்களிடமிருந்து துப்பாக்கி, வெடிமருந்து போன்றவை கைப்பற்றப்பட்டன.
ஏமனில் உள்ள கவுதி அமைப்பினர்களின் குடியிருப்புகளை குறிவைத்து இஸ்ரேல் ராணுவம் வான் தாக்குதல் நடத்தியுள்ளது. இந்த தாக்குதலில் ஏமன் தலைநகர் சனாவில் உள்ள கவுதி அமைப்பினர்களின் வீடுகள் இடிந்து தரைமட்டமாக்கப்பட்டுள்ளதோடு மேலும் இராணுவ தலைமையகம் போன்றவையும் சேதமடைந்தன. இதனால் ஏற்பட்ட உயிர் சேதம் எதுவும் குறிப்பிடப்படவில்லை. அதே சமயம் கடந்த 10ஆம் தேதி ஏமனில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் 11 பெண்கள் உட்பட 46 பேர் பலியானது குறிப்பிடத்தக்கது. இவ்வாறான தாக்குதல்களுக்கு இஸ்ரேலுக்கு எதிராக ஏமன் கவுதி அமைப்பினர்கள் தொடர்ச்சியாக தாக்குதல் நடத்தி வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. சவுதி அரேபியா, துருக்கி மற்றும் ஈராக் ஆகிய நாடுகளுக்கு IRGCயின் முன்னாள் தலைவர் ஒருவர் கடுமையான எச்சரிக்கை விடுத்துள்ளார். பிராந்தியம் ஒன்றுபட தவறினால் இஸ்ரேலிய வான்வழி தாக்குதல்கள் விரைவில் அவர்களை குறிவைக்கக்கூடும் என்று அவர் எச்சரித்துள்ளார். மூத்த ஈரானிய அதிகாரி மொக்சென் ரெசாய் இஸ்ரேலிய விரிவாக்கத்தை நிறுத்த ஒற்றுமை அவசியம் என்று வலியுறுத்தி இஸ்ரேலுக்கு எதிராக முஸ்லிம் நாடுகளை இராணுவ கூட்டணியை உருவாக்க வலியுறுத்தினார். கத்தாரில் ஹமாஸ் அதிகாரிகள் மீதான இஸ்ரேலிய வான்வழி தாக்குதல்களுக்கு பிறகு அவரது கருத்துக்கள் வந்தன. ஹாரெட்ஸில் வரும் தகவல்கள் இஸ்ரேல் துருக்கி அடுத்து குறிவைக்கக்கூடும் என்று கூறுகின்றன. இருப்பினும் அத்தகைய நடவடிக்கை நேட்டோ தாக்கங்கள் காரணமாக பேரழிவு விளைவுகளை ஏற்படுத்தக்கூடும். அத்துடன் இஸ்ரேலுக்கு எதிராக இஸ்லாமிய நாடுகள் ஒன்றுபட்டு இராணுவ கூட்டாட்சி முறையை ஒழுங்குபடுத்த வேண்டும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். ஈரான் இஸ்ரேலுக்கு பதிலடி தரும் என்றும் கூறப்படுகிறது. இஸ்ரேலிய குடியேறிகள் காவல்துறையினரின் பாதுகாப்பின் கீழ் அல்-அக்ஸா மசூதி வளாகத்துக்குள் நுழைந்ததாக செய்தி வெளியிடப்பட்டுள்ளது. சாட்சிகளின் கூற்றுப்படி டஜன் கணக்கான குடியேறிகள் குழுக்களாக வளாகத்துக்குள் நுழைந்து சுற்றுப்பயணங்களை நடத்தி டால்முடிக் சடங்குகளை செய்தனர். இதன்போது இஸ்ரேலிய குடியேறிகள் அல்-அக்ஸா மசூதி மீது தாக்குதல் நடத்தியதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. ஸ்பெயின் தலைநகர் மேட்ரிட்டில் அமைந்துள்ள ஒரு மதுபான விடுதியில் சனிக்கிழமை ஏற்பட்ட வெடி விபத்தில் 25 பேர் காயமடைந்தனர். அவர்களில் 3 பேர் படுகாயமடைந்தனர். மாட்ரிட்டின் தென்மத்திய மாவட்டமான வல்லேகாஸில் சனிக்கிழமை பிற்பகல் 3 மணிக்கு வெடிப்பு சம்பவம் நிகழ்ந்துள்ளது. வெடி விபத்தை அடுத்து தீயணைப்பு வாகனங்கள், ஆம்புலன்ஸ்கள் மற்றும் காவல்துறை அதிகாரிகள் விரைந்து மீட்புப் பணிகளை முன்னெடுத்தனர். எரிவாயு சிலிண்டர் கசிவு காரணமாக இந்த அனர்த்தம் ஏற்பட்டிருக்கலாம் என்று ஸ்பானிஷ் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மீட்பு பணிகளுக்கு உதவ மோப்ப நாய்கள் மற்றும் ட்ரோன்கள் பயன்படுத்தப்பட்டு வருவதாகவும் இடிபாடுகளுக்குள் எவரும் சிக்கியிருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை என்றும் அதிகாரிகள் உறுதிப்படுத்தியுள்ளனர். வெடி விபத்துக்கான உண்மையான காரணத்தை கண்டறிய விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன.
ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதை நிறுத்த வேண்டும் என இந்தியா சீனாவுக்கு டொனால்ட் ட்ரம்ப் மிரட்டல் விடுத்து வந்தார். இரண்டு நாடுகளும் ட்ரம்ப் மிரட்டலுக்கு செவி சாய்க்கவில்லை. இதனால் இந்திய பொருட்களுக்கு எதிராக 25% கூடுதல் வரி விதிப்பை அமல்படுத்தினார். அதே வேளையில் சீன பொருட்களுக்கு கூடுதல் வரி விதிக்காமல் இருந்தார். ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளும் இந்திய பொருட்களுக்கு வரி விதிக்க வேண்டும் என வலியுறுத்தினார். இந்த நிலையில் நேட்டோ நாடுகள் ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குவதை நிறுத்த வேண்டும் என நேட்டோ நாடுகளுக்கு அழைப்பு விடுத்துள்ளார். நேட்டோ நாடுகள் எண்ணெய் வாங்குவதை நிறுத்தினால் உக்ரைன் ரஷ்யா போர் முடிவுக்கு வரும் என நம்புவதாக தெரிவித்துள்ளார். மேலும் நேட்டோ நாடுகள் சீனாவுக்கு 50% முதல் 100% வரை வரி விதிக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தார். இந்த நிலையில் ட்ரம்புக்கு சீனா பதிலடி கொடுத்து உள்ளது. இது தொடர்பாக சீனாவின் வெளியுறவு அமைச்சர் வாங் ஜி கூறியதாவது: சீனா ஒரு பொறுப்பான பெரிய நாடு. அமைதி மற்றும் பாதுகாப்பு பிரச்சினைகளை சிறந்த சாதனை கொண்ட நாடாகும். போரால் பிரச்சினைகளை தீர்க்க முடியாது. வரி மற்றும் பொருளாதார தடைகள் விதிப்பது பிரச்சினையை இன்னும் சிக்கலாகத்தான் மாற்றும். சீனா போர்களில் பங்கேற்கவோ அல்லது திட்டமிடவோ இல்லை. அமைதி பேச்சுவார்த்தைகளை ஊக்குவிப்பதும் பேச்சுவார்த்தை மூலம் பிரச்சினைகளுக்கு அரசியல் தீர்வை காண்பதும் சீனாவின் நோக்கமாகும் என்று தெரிவித்துள்ளார். இத்துடன் Akilam மீடியாவின் இன்றைய உலக முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள Akilam மீடியாவுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.